ஆக்சுவலி எனக்கு இவங்க கொடுக்க வந்த த்ரில்லர், சஸ்பென்ஸ் அதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் கொடுக்க வந்த நியூஸ், அவங்க கன்வே பண்ண நியூஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நிறைய அவேர்னஸ் இது மாதிரி படம் வந்துட்டு இருக்கு. இது என்ன ஸ்பெஷலா இருந்திருக்கு?
இதுல என்னன்னா வெறும் அதை வச்சு மட்டும் அவங்க எடுக்காம என்டர்டைன்மெண்ட் எல்லாமே வந்து மிக்ஸ்டா இருந்த மாதிரி ஒரு ஃபீலா இருந்தது. வெறும் அவர் ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காரு.
வெற்றி சாரோட ஆக்டிங் எப்படி இருந்தது?
டேரக்டர் ரொம்ப பார்த்து பார்த்து படம் எடுத்திருக்காரு. ஸோ போரிங்கா லேக் அந்த மாதிரி எதுவுமே ஃபீல் ஆகல. ஸோ நல்லா இருக்கு படம், சூப்பரா இருக்கு, பார்க்கலாம்.
தம்பி ராமையா கேரக்டர் எப்படி பவரா இருந்ததா?
கண்டிப்பா அது அவரு இந்த அழுகுற சீனெல்லாம் அவர் பார்த்த நம்மளுக்கே கண்ணை இது அவரை மாதிரி ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காரு. அவரோட பார்ட் ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காரு.
தேட்டர்லாம் பழுது இருக்கீங்க.
ஆ கண்டிப்பா
சாங்ஸ் மியூசிக்லாம் எப்படி இருந்திருக்கு?
சூப்பரா இருக்கு. ஆக்சுவலி படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. தேவையில்லாத சாங்ஸ், எக்ஸ்ட்ரா சாங்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ரொம்ப நேச்சுரலா எடுத்துட்டு போயிருக்காங்க.
இந்த ஜென்ரேஷன் தேவையான அவேர்னஸ் இருக்கா?
கண்டிப்பா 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 நான் இப்போ தேவையான அவேர்னஸ் கண்டிப்பா இருக்கு.
ஹீரோயின் மேம் எப்படி பண்ணாங்க?
எல்லா சின்ன கேரக்டர் பண்ண கூட அவங்கவுங்க கேரக்டர் ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க. எந்த
இந்த கேரக்டர் யூனிக்கா தெரியுது அப்படின்னா இந்த கேரக்டர்.
நான் தம்பி ராமையா அவரு சார் இருக்கார்ல, அவரோட டாட்டர் பண்ணவங்க சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஸோ
இந்த படத்தை ஒரே வேர்ட்ல சொல்லணும்னா?
அமேசிங், நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.